அனைவருக்கும் வணக்கம். Astro CC மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
மேஷராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. மிக முக்கியமாக சந்திரனே 10, 11, 12ஆம் இடம் அமாவாசையை விட்டு விலகி விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமையும். மிக மிக முக்கியமாக வேலை, தொழில், வியாபார அமைப்புகள்ல எது வரைக்கும் இது வரைக்குமே கொஞ்சம் கஷ்டமா இருந்தவங்க, வேலை சரியா இல்ல, தொழில் நல்லா இல்ல, வியாபாரத்துல பெரிய அளவுல அப்படியே ஒரு இதா இருக்கு, இந்த மாதிரி ஒரு முடக்கு நிலைமையில இருந்தவர்கள், ஒரு தேக்க நிலைமைகள்ல இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்தின் புதன்கிழமை, வியாழக்கிழமை 11ஆம் பாவகத்துல வளர்பிறை சந்திரனாக சந்திரன் இருக்கிறதுனால எதுலையும் வெற்றி அமைப்புகள். முதல் 2 நாட்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தாலும், திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு மாதிரியா இருந்தாலும் கூட 11ஆம் பாவகத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அந்த வியாழக்கிழமையும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் 2 நாளும் தொழில் போட்டிகள்ல வெற்றி, நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மை, தொட்டது தொடங்கக்கூடிய தன்மைகள்னு வாரத்தின் நடுப்பகுதி உண்மையிலேயே பெரிய அளவுல நல்லா இருக்குதுங்க. அப்புறம் வெள்ளி, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் செலவுகள் இருக்கும், கொஞ்சம் பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வீட்டிற்கு தேவையான ஒரு பொருட்கள் வாங்குறது, பண்டிகை நாள், பண்டிகை இப்பதான் இதா இருக்கு இல்லையா, அப்ப இந்த தை மாதத்திற்கு தேவையான ஒரு பொருட்கள் வாங்குவது, சிலருக்கு வீடு வாங்குவது, சுப விரயங்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாகனம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சந்திராஷ்டமம் இந்த வாரம் கிடையாதுன்றதுனால பெரிய அளவுக்கு சோதனைகள் எதுவும் இல்லாம எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிலேயே நல்ல விதமாகவே இருக்கிறது. தாய் தந்தை உறவுகள், அதை போலவே சகோதர உறவுகள்லாம் மிகப்பெரிய அளவுல இந்த வாரத்துல இருந்தே நல்லா இருக்கும். குடும்பத்துல இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் எதுவும் இல்லாம பெருமளவு சாதகங்கள் இருக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த வாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்புகள் இல்லை. போன வாரமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. வாரத்தின் ஆரம்பத்துல 9ஆம் இடத்துல அமாவாசை சந்திரனாக சந்திரன் இருக்க 9, 10, 11ஆம் பாவகங்கள்ல இந்த வாரம் சந்திரன் இயங்குகிறார். ராசிநாதனே 9ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்திருப்பது, 2 கூடையவர் 9ஆம் இடத்துல இருக்கிறது. கடந்த காலத்துல சம்பாதிக்க முடியாமல் இருந்தவர்கள் இது வரைக்குமே இந்த தொழிலை பண்ணலாமா, அந்த தொழிலை பண்ணலாமா, இதுல லாபம் கிடைக்குமா, அதுல லாபம் கிடைக்குமா, பணத்தை எங்கதாயா பாக்குறது என்கின்ற மாதிரியாக ஜீவன அமைப்புகளை எப்படி வலுப்படுத்துவது என்கின்ற எண்ணத்தில் முயற்சிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்து நிச்சயமா உண்டுங்க. பெரியவர்கள் ஒரு 50-60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆன்மீக தரிசனங்கள், ஆன்மீக யாத்திரைகள் இந்த வாரம் இருக்கும். அதற்கான பிளான கூட பண்ணுவீங்க. ஸ்ரீ மகா பெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்றவர்கள் அடங்கிய அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு, சித்தர்கள் தரிசனம், புனித தலங்கள் தரிசனம், விரும்பினது சில பேருக்கு குலதெய்வ தரிசனம்லாம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக மன ஓட்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக முதல் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையுமே இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவும் இப்போதைக்கு இல்லை.
வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு எதிலும் ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை மாற்றங்கள் சிலருக்கு ஏற்படலாம். ஆனா ஏற்கனவே இருந்த விட நல்ல வேலைகள் கண்டிப்பா கிடைக்கும். வியாபார பெருமக்களுக்கு வாரத்தின் கடைசி நாளாகிய வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு. எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நிலைமை என தொட்டதை தொடங்கக்கூடிய நல்ல வாரமாகவே இந்த வாரம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா தொழில் முனைவோர்களுக்கு நல்ல ஆர்டர்கள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு புதிய ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாம, குறிப்பாக இளைய பருவத்தினர் ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம். மிதுனம் மிதனராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பமே சந்திராஷ்டமம். திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:41 இருந்து திங்கட்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். புதன்கிழமை அதிகாலை மிட் நைட், அதாவது செவ்வாய்க்கிழமை மிட் நைட்டு, புதன்கிழமை அதிகாலை 1:35 வரைக்கும். புதன்கிழமை விடியும் போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம போயிடுது. சந்திராஷ்டமத்துல ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா ஆமா, அமாவாசை சந்திராஷ்டமம். அமாவாசை சந்திராஷ்டமம்னாலே மனசு கொஞ்சம் கலக்கமாகவே இருக்கும். நல்ல வேளையாக சந்திராஷ்டமத்துல சுக்கிரன் உள்ளே இணைந்திருக்கிறார் அமாவாசை தோஷத்துல. அதனால பெரிய கெடுதல்கள் வராதனால முதல் 2 நாட்கள் ரொம்ப குழப்பமா இருப்பீங்க. ஆகவே திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மிதுன ராசிக்காரர்கள் எந்த முடிவையும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். அந்த வேலையை விட்டுறலாமா, இந்த வேலையை விட்டுறலாமா, குடும்பத்துல அவற்றை இப்படி பண்ணலாமா, இவற்றை இப்படி பண்ணலாமா, வீட்டை மாத்தலாமா, காட்டை மாத்தலாமா, இந்த மாதிரியான எதையாவது ஒரு புதிய ஆரம்பங்கள், தை பிறந்துருச்சு இன்னைக்கு பண்ணா என்ன அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வேண்டாம். புதன்கிழமைக்கு பிறகு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் 10ஆம் இடம்னு சொல்லிட்டு வாரத்தின் 5 நாட்கள் நல்ல விதமாகவே இருக்கின்றன. ஆக முதல் 2 நாட்களை தவிர்த்து விட்டு பிற்பகுதி 5 நாட்களுக்கு எதையும் செய்யக்கூடிய நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த வாரம் சிலருக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு தெற்கு திசை பயணங்கள் அமைந்து அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தெற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள். இந்த மாதத்திலிருந்தே ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. முதல் 2 நாளை விட்டுருங்க. இந்த வாரத்துல இருந்தே ஷேர் மார்க்கெட்ல கடந்த காலத்துல அதுல இழந்த ட்ரேடிங்ல அப்படி போச்சு இப்படி போச்சுன்றவங்களுக்கு அந்த இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, அல்லது ஸ்கேம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊழல், சைபர் கிரைம் மூலமாக பணத்தை இழந்தவர்கள், அது சார்ந்த விஷயங்கள்ல போலீஸ் ஸ்டேஷன் நடந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இழந்த பணத்தை திரும்ப பெறக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்குதுங்க மிதுனத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்துல அமாவாசை அமைப்புல சந்திரன் இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத வாரமாக இந்த வாரம் அமையும். ஆனா வாரத்தின் நடுப்பகுதியில புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்துல அவர் ராகு கூட சேர்றாரு. அப்பத்தான் அவர் அமாவாசையிலிருந்து வெளியே வர்றார். ஆக இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு குழப்ப வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 4-5 நாள் சந்திரன் அமாவாசையில் இருக்கிறார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்றார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட சேர்றாருன்னு சொல்லிட்டு என்னையா இது, முன்ன போனா இடிக்குது பின்ன போனா கடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆகவே பொறுமையும் நிதானமும் கலந்த வாரமாக இந்த வாரம் இருக்கும். உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சு, இந்த வருஷத்துல இருந்து நல்லா இருக்கும்ன்றதான் உண்மை. ஒரு மாதம் ஒரு வாரம் நல்லா இருந்தா ஒரு வாரம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும் இல்லையா? இந்த வாரம் முழுவதும் உங்க ராசிநாதன் முதல்ல 2 நாள் அமாவாசை, அதுக்கப்புறம் ராகு கூட சேர்க்கை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கைன்னு இந்த வாரம் முழுவதும் இருள் தன்மையோட இருப்பதா கொஞ்சம் ஒரு மாதிரியாக டல்லடிக்க கூட சூழல்கள் இருக்கும். இருந்தாலும் வாரத்தின் கடைசி நாள் ஆகிய சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் டக்குன்னு எழுந்திருச்சிடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சந்திராஷ்டம நாள் வந்து புதன்கிழமை விடியும் போதே சந்திராஷ்டமம், வியாழக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், புதன்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை காலையில 8:33 தான் சந்திராஷ்டமம் முடியுது. ஆக இந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எந்த முடிவையும் எடுக்காதீங்க. ஒரு மாதிரியாக இவரை செய்யலாமா, இவர்கிட்ட போலாமா, அவர்கிட்ட போலாமா, இந்த நாட்கள்ல அறிமுகம் ஆகக்கூடிய நபர்கள் கூட பின்னால உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்களாக வருவார்கள். இந்த வாரத்துல மிக முக்கியமான இன்னொரு பலன், அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஏதாவது விரயங்கள் செலவுகள் ஏதாவது வரும். அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொந்தக்காரங்க பந்தக்காரங்க கிட்டே கொஞ்சம் தூரமா விலகி இருங்க. டக்குன்னு எதையும் பார்த்து எடை போட்டுறாம வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ எதையாவது கேட்டு அதன் மூலமாக முடிவெடுக்க தேவையான வாரமாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம். சிம்மம், சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கடைசியில, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்கள் அப்படியே சந்திராஷ்டமம். அதுலயும் குறிப்பா சந்திராஷ்டமத்துல இப்பெல்லாம் வந்து அவர் சனியோட தான் சேருவார். உண்மையை சொல்லப்போனா வளர்பிறை அமைப்புல அட்டமத்து சனியோட அவர் சேருவது என்பது பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்காத ஒரு அமைப்பு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு. வார ஆரம்பத்துல சந்திரன் 6, 7 ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். இந்த 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தாலும் கூட அவர் வந்து அமாவாசை அமைப்புல இருக்கிறனால சந்திரனால பெரிய நன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. ஆனா ராசிநாதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருப்பது இப்போட்டிகள் எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1:36 வரைக்கும், வெள்ளிக்கிழமை முழுக்க உங்களுக்கு சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை காலையில 8 மணி 8:30 மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு தான் விடுது. ஆக இந்த நேரங்கள்ல அறிமுகம் ஆகக்கூடிய சிலரால வந்து கொஞ்சம் மன கஷ்டங்கள் இதெல்லாம் வரும். டிராவல்ல வந்து ஏதாவது ஒரு பணம் நகை போன்றவைகளை கொண்டு போறவங்க மறந்துடுறதுக்கான சில விஷயங்கள் இருக்கிறதுனால பயணங்கள் போறவங்க, பொது பேருந்துகள் பொது போக்குவரத்துல போறவங்க செல்போன் இதெல்லாம் மறந்து அங்கங்க வச்சிடாம கொஞ்சம் எதுலையும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற வாரமாக இந்த வாரம் வாரத்தின் கடைசி நாட்கள்ல இருக்கும். முதல் ஒரு 5 நாட்கள் என்ன நடக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஆகிய 4 நாட்கள் பாத்தீங்கன்னா பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக கிடையாதுங்க. இயல்பாகவே போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சிலருக்கு மட்டும் ஹெல்த்ல கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பங்கள் வரும். அங்கே வலிக்குது, இங்க வலிக்குது, அது இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு. அப்புறம் கடைசியா அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. வேலையில கொஞ்சம் கடுமையா எல்லா வேலைகளையும் நீங்களே இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக முதல் 4 நாட்கள்ல கண்டிப்பாக இருக்கும். எல்லா அமைப்புகளையும் ஒரு ஆபீஸா இருக்கட்டும் அல்லது ஒரு தொழிலா இருக்கட்டும், நானே தான் எல்லாத்தையும் செய்யறேன்ற மாதிரியாக ஒரு மனக்குறை சிலருக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அப்படி ஒண்ணு கெடுதலான நேரங்கள் கண்டிப்பாக கிடையாது. எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புல 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்து இந்த வாரம். கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இந்த வாரம் கிடையாது. 5, 6, 7 ஆகிய 3 இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். சந்திரன் உங்களுக்கு லாபாதிபதி, 11வது அதிபதி. அதாவது லாபாதிபதினா அண்ணன் அக்காள் போன்ற அமைப்போட குறிக்கக்கூடியவர், வெற்றியை குறிக்கக்கூடியவர். வாரத்தின் முதல் நாள்லயே அவர் அப்படியே அமாவாசை அமைப்புல 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு அமாவாசை அமைப்புல இருக்கிறது. அண்ணன் அக்காள்கள் விஷயத்துல ஏதாவது ஒரு சங்கடங்களை முதல் 2 நாட்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத காட்டுது. திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அண்ணன் கிட்டயோ அக்கா கிட்டயோ கொஞ்சம் மன வருத்தங்கள் வரும். அல்லது அக்கா கிட்ட கேட்கிற ஒன்று அண்ணன் கிட்ட கேட்கிற ஒன்று கிடைக்க முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த அண்ணன் அக்காள் உரசல்களை தவிர திங்கள் செவ்வாய்க்கிழமை வேற எதுவும் பெரிய அளவுல நடக்காது. அதனை அடுத்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் 6ஆம் இடத்துல சந்திரன் ராகுவோடு சேருகிறார். இந்த காலகட்டங்கள்ல அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு தொழிலை செய்யறீங்க, ஒரு வேலையை செய்யறீங்க, அக்கம் பக்கத்துல எல்லாரும் கூடயும் கூடி கலந்துதான் நம்ம செய்யறோம் இல்லையா? இந்த மாதிரியாக நம்முடைய இனம் சாராத மொழி சாராத அமைப்புகளோடு ஓரளவுக்கு நம்மளை விட்டு வேறுபட்டு இருக்கக்கூடியவர்களால சரியான வழிகாட்டுதல்கள், லாபங்கள், ஒரு சிந்தனையே நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகின்ற புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய நாளாக வளர்பிறை சந்திரன் போய் இங்க சேர்றாரு. ஆக கடந்த காலத்துல குழந்தைகளை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, பிள்ளைங்களுக்கு செட் ஆகலையே, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலையே, பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க முடியலையே, ஸ்கூல்ல புள்ள சரியா படிக்கல, வேலைக்கு சரியா போகல, திருமண வாழ்க்கை நல்லா இல்லைன்ட்டு குழந்தைகளால மன வருத்தத்தை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் கடைசி 2 நாட்கள் பிள்ளைகளை பத்தின ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இந்த கடைசி 2 நாட்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஆக கன்னிக்கு கை கொடுக்கும் வாரம் தான் இது. துலாம் ராசிக்காரர்களே சந்திரன் ஜீவனாதிபதியாகி 4, 5, 6 ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். வாரத்தின் ஆரம்பத்துல அவர் அமாவாசை அமைப்புல இருக்கிறார். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வாரத்தின் முதல் நாள் 2 நாட்கள் தொழில் ரீதியா கொஞ்சம் தம்முன்னு இருக்கக்கூடிய அமைப்பு, தேக்கம்னு சொல்லுவோம் இல்லையா? கொடுத்த காசு கொடுத்த இடத்துல வரல, காசு நான் எதிர்பார்க்கறது வரல, லாபங்கள் இல்ல, வியாபாரம் நல்லா இல்ல, தொழில் நல்லா இல்ல, வேலைக்காரங்க சரியில்லை, எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியாக திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அவர் அமாவாசை அமைப்பில் இருக்கின்ற காரணத்தினால தொழில் ரீதியிலான தேக்கங்கள் உண்டு. ஆனாலும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக வந்துடாது. புதன் வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு சந்திர சேர்க்கை 5ஆம் இடத்துல ஏற்படுவது மிகப்பெரிய ஒரு யோகம். தனாதிபதி ஜீவனாதிபதி அப்போது என்ன பண்றாருன்னா அப்படியே வெளியே இதா வந்துடுறார், ஒளிமயமான ஒரு வளர்பிறை அமைப்புல வந்துடுறாரு. இந்த தடவை இந்த வாரம் முழுக்கவே சூரியன் செவ்வாயுடைய இயக்கங்கள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. இரண்டாம் அதிபதி உச்சமாக இருப்பது, சுபத்துவமாக இருப்பது என்பது பேசி தொழில் பார்க்கக்கூடியவர்கள், பேச்சால ஆசிரியர் பணி, வழக்கறிஞர் பணி, இந்த மாதிரியான அமைப்புகள்ல, மார்க்கெட்டிங் பணி போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் முழுவதும் சீரான வருமானங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்ல உதவியாளர்கள், நல்ல வேலைக்காரர்கள் கிடைப்பாங்க. கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். இன்னும் சிலருக்கு புதிதாக காதலன் காதலி உறவுகள் கிடைக்கக்கூடிய, அதாவது யார் கணவன் யார் மனைவி என்பது தெரியக்கூடிய. ஏழாம் பாவகாதிபதி இன்றைக்கு சுபத்துவமாகி உச்சமுமாகி அருமையான அமைப்புல இருக்கனால இந்த கடந்த காலத்துல காதல் பிரேக்கப் ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சவங்க எல்லாத்துக்கெல்லாம் அதெல்லாம் நீடிக்கும். அது அப்படியே நல்ல விதமாக கல்யாணத்துல முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை. ஆண் பெண் உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு உறவு சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலத்துல இருந்து வந்த சிக்கல்கள் விலகக்கூடிய நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 3, 4, 5 இடங்கள்ல இருக்கிறார். ராசிநாதன் உச்சத்தை அடைந்து சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். இன்னும் ஒரு 1.5 மாசத்துக்கு ராசிநாதன் உச்சத்திலேயே இருப்பார். அப்பப்ப வந்து அந்த சுக்கிரன் புதன் போன்ற அமைப்போட நல்லா தான் இருக்கு. ஆக பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இப்போதைக்கு ஒரு 6 மாத காலமாகவே பணம் இல்லை பணம் இல்லை, என்னையா போங்கய்யா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு மெத்தனமாக என்னதான் பண்றது, எதை பண்ணுனா எத்தை தின்றால் பித்தம் தெரியும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆரம்பம் கண்டிப்பாக உண்டு. விருச்சிகத்திற்கு இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் இல்லை. வார ஆரம்பத்திலேயே அமாவாசை அமைப்பாக இருந்தாலும் சுக்கிரனுடைய இணைவால் 3ஆம் இடம் 4, 5ஆம் இடங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை. எழுத்து துறையில, மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள் பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடணும் அல்லது புகழ் வரணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைத்து அதை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. வாரத்தின் நடுப்பகுதியில புதன்கிழமை வியாழக்கிழமை வீடு சார்ந்த வாகனம் சார்ந்த விஷயங்கள் உண்மையிலே கொஞ்சம் நல்ல தெளிவாகவே இருக்கும். அம்மாவோடு கொஞ்சம் முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், தாய் என்கின்ற தெய்வத்திடம் இணக்கமாக போக முடியவில்லையே என்கின்ற ஒரு மாதிரியான அமைப்புல இருந்தவங்க, தூர தேசத்துல இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், வெளிமாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நல்ல பலன்கள், நல்ல விதமான விஷயங்கள், ஒரு இதுவரைக்குமே நடக்காத ஒரு விஷயம் புதன்கிழமை வியாழக்கிழமை நடந்துடுற அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கிறது.
வாரத்தின் கடைசியில வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்களும் சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார், சனியோடு சேர்ந்திருக்கிறார். இந்த நேரங்கள்ல குடும்பத்துல என்ன முடிவுகள் எடுக்கிறதுன்னு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். பிள்ளைகள் பேர்ல விஷயத்துல ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரும். யாராவது பிள்ளைங்களை பத்தி ஒரு மாதிரி சொல்லி நம்ம பிள்ளை இப்படித்தான் சொல்லியிருக்கா, செஞ்சிருக்கா, கெஞ்சிருக்கான்னு கொஞ்சம் குழப்பங்கள் வந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்கு பிறகு அது தீர்ந்து விடும் என்பதால் பெரிய அளவுல சோதனைகள் இல்லாத இயல்பான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடம் கூடுதல் சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய உங்களுடைய யோக நண்பர்களான அவ்வளவு பேர் இன்றைக்கு வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல வாரம் இந்த வாரம். ராசிநாதன் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 5ஆம் அதிபதி உச்சமாகி 2ஆம் இடத்தில் இருப்பது, 9ஆம் அதிபதியும் அவரோடு சேர்ந்து இருப்பது, 2ஆம் இடத்துல அமாவாசை அமைப்புகள் இருந்தா கூட சுக்கிரனோடு இருப்பதுன்னு தனவரவு பணவரவு கிடைக்கக்கூடிய, எதுல பணம் கிடைக்கும் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. இதை விட மிகப்பெரிய இன்னொன்னு சொல்லணும், தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லை, எதிர்ப்புகள் அடங்கி இருக்கும், கடன் தொல்லைகள் மட்டுக்குள் இருக்கும், ஆரோக்கியம் கூட ஒரு மேம்பட்ட நிலைமைகள்ல இருக்கும். இன்னும் குறிப்பா சொல்லப்போனா இளைய பருவத்தினருக்கு லட்சியம் எது என்பதுல அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நடுப்பகுதி புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள். எதுல நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எது நம்முடைய லட்சியம் நினைக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை நோக்கி போகக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த அத்தனை சோதனைகளும் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பா உண்டு. பெரிய அளவுல எல்லாம் இருக்காது. குடும்பத்துக்குள்ள, உறவுகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, அப்பா அம்மாக்குள்ள, அல்லது வேற ஏதேனும் தந்தை மகன் தந்தை மகள் உறவுகள்லாம் நன்றாக இல்லாமல் இருந்த அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய தன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. செய்தொழில் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது இருக்குது. வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எந்தெந்த இடத்துல எல்லாம் பேரை கெடுத்துக்கிட்டோம்னு நினைச்சீங்களோ இந்த வாரத்துல வளர்பிறை சந்திரனாகி அவர் அப்படியே வெளியே போகக்கூடிய பிற்பகுதி 5 நாட்களும் உங்களுடைய மனதிற்கேற்றாற் போல எங்கே எதை சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அங்கே அதை சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய, எதிலும் ஒரு சந்தோஷம், நிம்மதி, கையில பணவரவு வரக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மகரம் மகராசிக்காரர்கள் ஒரு மாதம் 1.5 மாசத்துக்கு கொஞ்சம் கோபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ராசியிலேயே செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். 8, 12, 6, 12ஆம் இடங்கள்ல குரு தொடர்புகள் இருக்கிறது. ஆனாலும் ராசியில செவ்வாய் இருந்தாலும் கூட சுக்கிரனும் புதனும் ராசியிலே இருப்பதும் இந்த வாரம் உங்களுடைய ராசியில அமாவாசை அமைந்து புதன் வியாழக்கிழமை 2ஆம் இடத்திலையும் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் இடத்திலையும் சந்திரன் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். சந்திராசிரமம் ஏதோ இந்த வாரம் கிடையாது. தை மாதம் ஏதோ பிறந்துருச்சு. இந்த தை மாதத்திலிருந்தே மகர ராசிக்காரர்களுக்கு படிப்படியான மேன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கடந்த 7-8 வருடங்களாக ஒன்றும் செய்ய முடியவில்லை, தொழில் நல்லால, வேலை நல்லால, உடம்பு நல்லால, மனசு நல்லால, கடன் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, குடும்பத்துல ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே படிப்படியா முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சில வாரங்களுக்கு பிறகு நடக்க இருக்கின்ற அத்தனை கிரக பயிற்சிகளும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், இருந்துட்டு போது அதுக்கேற்ற மாதிரி வருமானங்கள் வரத்தான் செய்யும். ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மட்டும் கொஞ்சம் மனசு டல்லா இருக்கும். ஒரே ஒண்ணு, இந்த ஒரு மாதத்திற்கு டப்பு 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 டப்புன்னு கொஞ்சம் கோவப்படுவீங்க. உங்க கோவத்தை பார்த்துட்டு பக்கத்துல ஆள் வர்றதுக்கே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. டக்குன்னு ஒரு முடிவு, இது வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயத்துல எல்லாம் வாயா பார்க்கலாம், ஒண்ணு பிரச்சனை இருக்கணும், இல்லைன்னா நம்ம இருக்கணும், முடிவெடுத்துருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெளிவான சிந்தனையோடு முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. கண்ணு கட்டிய தூரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல, ஏன்னா இந்த வருஷத்துல இருந்தே உங்களுக்கு படிப்படியா நல்லா இருக்கணும். கடந்த காலங்கள்ல இருந்த வந்த சோதனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு, வியாபாரம் தொழில் மறுபடியும் சுறுசுறுப்பா நடக்கக்கூடிய அமைப்பு என மகரத்திற்கு 80% நல்ல பலன்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமா அந்த வாரம் இருக்கு. சந்திராஷ்டமம் அந்த வாரம் கிடையாது. சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்கக்கூடிய சுக வாரம் மகரத்திற்கு இந்த வாரம். கும்பராசிக்காரர்களுக்கு 4 அல்லது 5 கிரகங்கள் இந்த வார ஆரம்பத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் அதிபதி சந்திரன் அமாவாசை அமைப்புல தன்னுடைய 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல முதல் 2 நாட்கள் டல்லா இருப்பீங்க. எப்பவுமே 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டை பாபத்துவமாகி பார்க்கக்கூடிய அமைப்புல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, பெரிய அளவுல அப்படியே அது அப்படி ஆயிடுமோ இது அப்படி ஆயிடுமோ, இப்பதானே ஒரு வாரம் 10 நாள் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சது, மறுபடியும் டபக்குன்னு விழுந்துருச்சே என்கின்ற மாதிரியாக கும்பராசிக்காரர்களுக்கு மீண்டும் சோதனைகள் வந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய அமைப்பு முதல் 2 நாட்களுக்கு உண்டு, திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். அதற்கப்புறம் டக்குன்னு கொஞ்சம் மனசு கிளாரிட்டியா வந்து புதன் வியாழக்கிழமை ராசியிலேயே சந்திரன் இருப்பது என்பது ஒரு தைரிய புத்துணர்ச்சி உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வளர்பிறை சந்திரன் வந்துடுறார் இல்லையா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோடு அவர் சேருகிறார். அப்ப புதன்கிழமை வியாழக்கிழமை வாரத்துல முதல் 2 நாள் டல்லா இருக்கும், பிற்பாடு 5 நாட்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே எந்திருப்பீங்க. கடந்த கால தவறுகளிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல இதுவரைக்கும் இருந்து வந்த பிணக்குகள் விலகும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரும். சிலருக்கு சமாதான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நிச்சயமாக இந்த விஷயத்தை நம்மளால சக்சஸ் பண்ண முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனி விலகிவிட்ட அமைப்பை அப்படியே உணர்வீங்க. என்னமே 2026ஆம் ஆண்டு நல்லா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையை இந்த வாரத்திலிருந்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள் வரும். சிலருக்கு வேலை போகும், கவலைப்படாதீங்க. ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை தான் கிடைக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பணவரவிற்கு இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு. எந்த தொழில் செய்யலாம், எந்த வியாபாரம் பண்ணலாம், எதுல சக்சஸ் நமக்கு கிடைக்கும் என்பதுல சில உறுதியான தெளிவான தீர்வுகள் தெளிவுகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமா அந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வார ஆரம்பத்துல அந்த திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அம்மா கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும், அல்லது அம்மாவை பற்றிய விஷயங்கள்ல கொஞ்சம் ஏதாவது செலவுகள் வரும். இதை தவிர்த்து மீத 5 நாட்கள் நல்ல நாட்களாகவே அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம். மீனம் மீனராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே சுப வாரம், சுக வாரமாக இந்த வாரம் அமையும். வாரத்தின் ஆரம்பமே 11ஆம் இடத்துல யோகாதிபதிகள் அவ்வளவு பேரும் கூடியிருக்கக்கூடிய ஒரு சுப அமைப்புகள் இப்போது இருக்கிறது. சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது உச்சமாகி 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஆறுக்குடையவர் 6க்கு 6ல மறைஞ்சு 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் கூடியிருப்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கேயே போய் அமாவாசை அமைப்புல இருந்தாலும் கூட சந்திரன் வலுவாக இருக்கிறார் இல்லையா? பெரிய அளவுல ஒரு ஏற்கனவே நீங்க உத்திரட்டாய நட்சத்திரக்காரங்க நல்லா இல்ல, பூரட்டாய நட்சத்திரக்காரங்க நல்லா இல்லைன்றதை மீனராசிக்கு அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இவங்க எல்லாருக்குமே ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெற்றிகள் கிடைக்கும் என்கின்ற அமைப்பு. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், குடும்பத்துல கூட இப்ப இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியும். பணவரவு தான் ரொம்ப பெரிய அளவுல இழுத்துக்கிட்டு இருக்குது. இவரை நம்பலாமா அவரை நம்பலாமா என்பது போன்ற கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஏற்கனவே ஒருவரை நம்பி ஏமாந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அப்படியே படிப்படியாக சற்று முன்னேற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு ஆரம்பம். 50 வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு எந்த விதமான சோதனைகளும் இருக்காதுன்றதை அடிக்கடி நம்ம வாரராசி பலன்ல சொல்றேன். அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் இருக்கும். ஆனா 20-30 வயதுகள்ல இருக்கக்கூடிய, 30-35 வயதுகள்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக எறும்பு கடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமா என்பதுல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அவர்களுக்கு கூட இந்த வாரம் நல்ல வாரமாகவே அமையும். வாரத்தின் நடுப்பகுதியான புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சிலருக்கு பயணங்கள் இருக்கும். வெளி மாநிலம் வெளிநாடு போன்ற பயணங்கள், போயிட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு பயணங்கள், 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர்னு இந்த வாரத்திலேயே போயிட்டு இந்த வாரத்திலேயே வந்தோன்ற சில பயணங்கள்லாம் இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக இவ்வளவு தூரம் அலைஞ்சு வந்து இந்த இதை பார்க்கணுமா, இதுக்கு நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு போன்லயே பேசியிருக்கலாமேன்ற மாதிரியான ஒரு சலிப்பு தன்மையும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனாலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. மீனத்தினர் எல்லோருக்கும்.